மூத்த பத்திரிகையாளர் Anthanan சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து விஜய் சேதுபதி அவருடைய ஏஸ் திரைப்படம் வந்தது. ஏஸ் திரைப்படம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப என்ன விஜய் சேதுபதி இந்த மாதிரி படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு ஒரு மிகப்பெரிய வருத்தம் நம்மளுக்கு இருந்தது. எதனால சார் ஒரு நல்ல மகாராஜான ஒரு தரமான படம் கொடுத்துட்டு திரும்பவும் எதுக்கு அவர் பின்னாடியே போறாரு?
ஆக்சுவலாக விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு அவருடைய நண்பர்களை எப்போவுமே அவர் விட்டு கொடுக்க மாட்டார். இப்போ இந்த ஏஸ் படத்தினுடைய இயக்குனரும் தயாரிப்பாளரும் அவருடைய நண்பர். ஸோ இப்போ அவருக்கு வந்து ஒரு படம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட், ஓரல் கமிட்மெண்ட் கொடுத்த பிறகு நம்ம அதுலேருந்து பின்வாங்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் பண்ண படம் தான் இது. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய நண்பர் தானே, இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு கதையோடு வாங்கன்னு சொல்லலாம்ல. அது ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு நமக்கு தெரியல. அவருடைய நீங்கள் விஜய் சேதுபதியோட கிராஃபை பார்த்தீங்கன்னா அப்படி மேலே இங்கேயும் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். அவரால் ஒரு ஸ்டடியாக ஒரு இடத்துல இருக்கவே முடியல. அது அவருடைய தவறா அல்லது வந்து வேறு ஏதாவது புற காரணங்கள் இருக்கா? அதான் இளகிய மனம் உள்ளவராகவும் இருக்கார் அவர். ஸோ அது ஒரு காரணமாக இருக்கா அப்படிங்கிறது புரியல. பட் இருந்தாலும் இன்றைக்கி சினிமா இருக்கிற நிலமையில தொடர் வெற்றி நீங்கள் கொடுக்கலன்னா அது யாராக இருந்தாலும் கஷ்டந்தாங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்கோம். விஜய் சேதுபதி சீக்கிரம் புரிஞ்சுக்குவோம். அது
எதுக்காக நான் சொல்கிறேன்னா, பெரிய நடிகர்கள் படங்கள் தொடர்ந்து இங்கே டிசாஸ்டர் ஆகிட்டே இருக்குது.
ம்
சமீபத்தில் வந்த விக்ரம் அவருடைய படமும் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அதனால தான் சொல்கிறேன், நம்ம கொஞ்சம் சினிமா கதை கேட்கும் போது கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு தோணணும்ல சார். அதுக்கு தான் சொல்கிறேன், இவங்களுக்கெல்லாம் கதை இலாக்கான்னு ஒன்று இருக்கா? இவங்களுக்கெல்லாம் டிஸ்கஷன் பண்ணுறது ஆள் இருக்காங்களா, இல்லை சுயமாக யோசிக்கிறாங்களா?
கதை வந்து அவங்க சுயமாக தான் கேட்குறாங்க. நீங்கள் கதை இலாக்கான்னு ஒன்று யாருமே வைக்கல. யாராவது ரொம்ப ரேராக அதை செய்கிறாங்க.
ஆ
ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இங்கே இந்த சினிமாவில் தான் சம்பாதிக்கிறீங்க, இந்த சினிமா தான் உங்களுடைய வாழ்வாதாரம்.
ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது இத்தனை கோடி சம்பளம் வாங்குற நீங்கள் சில லட்சங்கள் செலவு பண்ணால் ஒரு டீம் ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு பேர் உட்கார வைங்க, தினந்தோறும் ஒரு மூணு கதையை கேளுங்க, ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கதையை வந்து ஹீரோட்ட சொல்ல வைங்க. பாக்கி எல்லாம் இங்கே கீழே இருக்கிறவங்க கேட்கட்டும். கேட்டு ஒரு கதையை ஹீரோ கேட்டாருன்னா அது நல்லா இருக்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து அதில் பண்ணலாம். இது இதுக்காக பணமோ நேரமோ செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய மைனஸ்ஸு. இதில் விஜய் சேதுபதியும் பத்தில் ஒருத்தராக இருக்கார்.
ஏன்னா ஒரு காலத்தில் வந்து ஷார்ட் ஃபிலிம் இயக்குநர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ளாட் அமைச்சு கொடுத்தது அவர் தான். இன்னைக்கு பல கிரியேட்டர்ஸும் தைரியமாக உள்ளே வர்றாங்கன்னா அது காரணமே விஜய் சேதுபதி அவர்கள் தான்.
ம் ஆமாம்
அதே நேரத்தில் அவரையும் பாதுகாத்துக்கணும்ல சார்.
ஆமாம்மா, கட்டாயமா. அதான் நான் சொல்கிறேனே, அவர் வந்து ஒரு டைரக்டர், வெற்றி பட இயக்குனர், தோல்வி பட இயக்குனருங்கிற கணக்கெல்லாம் அவர் கிடையாது.
பார்க்க மாட்டார்.
அதெல்லாம் பார்க்க மாட்டார். நிஜமாக நல்ல பண்பு தான் அதெல்லாம். நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது. பட் சினிமாவில் வந்து இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது நாம் சொல்லி அவர் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு இத்தனை வருஷம் சினிமாவில் அவருக்கு ஒரு அனுபவம் கட்டாயமாக வந்திருக்கும். பட் என்னவோ தெரியல, நடுவில் நடுவில் சறுக்கி சறுக்கி எந்திரிச்சு வந்துகிட்டே இருக்கார்.
சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் கொடுத்தாரு, அது வந்து ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு போகலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்த படம் எந்த அளவுக்கு சார் வந்திருக்கு? ஏன்னா அது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குல்ல. ஏன்னா அதில் ஆர்ஜே பாலாஜி இருக்கார்.
ஆமாம்,
அது ஃபன்னாக வந்திருக்கா இல்லை வந்து சூர்யா ஸ்டைலே ரொம்ப ஆக்ஷனாக வந்திருக்கா?
இல்லை இல்லை அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி எல்லாமே கலந்த ஒரு படமாக, ரொம்ப கமர்ஷியல் படமாக வந்திருக்கு. ஆர்ஜே பாலாஜி பேசிக்கலாக ரொம்ப கலகலப்பான ஒரு மனிதர் அவர். அதனால் அந்த படத்தை வந்து நல்ல கலகலப்பு, ஆக்ஷன், சென்டிமெண்ட்டு எல்லாம் கலந்த ஒரு படமாக கொண்டு வர்றாரு. இன்னொன்று என்னென்னா, ஆக்சுவலாக முதல்ல ஹீரோயின் சப்ஜெக்டாக எழுதப்பட்டது.
ஓகே.
ஒரு நயன்தாரா மாதிரி ஒரு ஹீரோயினை வச்சு அந்த படத்தை எடுக்கணும்னு தான் எழுதுனாங்க. அப்புறம் ஐசரி கணேஷுக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை வந்து மூக்குத்தி அம்மன் டூ பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழல் வந்து வெளியில் வந்தோன்னே தான் அதை அப்படியே மேல் வருஷனாக மாற்றுறாரு அவர்.
ஆ
மேல் வருஷனாக மாற்றி உள்ள, அதாவது நம்ம எதிர்பாராத பல விஷயங்களை அதில் வச்சுருக்காரு. முக்கியமாக வந்து இதில் லாயராக நடிக்கிறார் சூர்யா.
ஓகே,
ஃபைனலாக கிளைமாக்ஸில் கோர்ட்டில் அவர் மேலே சாமி இறங்குது, அங்கே என்ன நடக்குதுங்கிறது தான் கிளைமாக்ஸு. யோசிக்கும் போது கொஞ்சம் புதுசாக இருக்குது
பரவாயில்ல. அப்போ கண்டிப்பாக தியேட்டரில் எல்லாருக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குது.
இருக்கும்.
அடுத்தது அவர் இன்னொரு படம் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்கல்ல சார், அந்த படம் தெலுங்கு இயக்குனர் படம், அது வந்து இதுக்குள்ள ஒரு ஷெட்யூலில் முடிச்சிட்டாங்க சொல்கிறாங்கல்ல, உண்மைதானா?
ஆமாம், இந்த வெங்கி அட்லூரி, ஆமாம், லக்கி பாஸ்கர் படம் பண்ணவர்.
அட்லூரி. ஆ ஆ
ரொம்ப சுவாரஸ்யமான டைரக்டர்னு சொல்கிறாங்க. ரொம்ப பிளான்டாக போயிருக்காங்க அவங்க. இந்த படத்தை துவங்கும் போதே இது குறுகிய கால படம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இறங்கியிருக்காங்க.
ம்
அதிகபட்சம் மூணு மாதம் முடிச்சுட்டு வந்துடுறார், ரெண்டே ஷெட்யூல். ஆமாம்.
எனக்கு ஒரு பெரிய வருத்தம், வாடி வாசலை இவர் மிஸ் பண்ணது. இவர் வந்து நல்ல நல்ல கதை செய்கிறவங்க கிட்ட மட்டும்தான் பவுண்டரி கேட்குறாரு.
ம்
மற்ற படத்தை வந்து ஃப்ளாப் கொடுக்குறவங்ககிட்ட இந்த மாதிரி பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்க மாட்டார். ஏன் சார் இது?
இல்லை, அப்படி ஒரு ப ஒரு ஒரு கதையை வந்து நீங்கள் கேட்கும்போது எந்த ஜட்ஜ்மெண்ட்டுமே வர முடியாதுங்க.
ஆ
ஒரு கதையை தாண்டி நீங்கள் வந்து உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்ன ஷார்ட்டில் வந்து நீங்கள் மொத்தத்தையும் மாற்றி விட்டு போயிட முடியும். ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்கா, எல்லாம் தெரிந்த ஒரு இயக்குனராக அவர் இருக்கணும். சின்ன சின்ன இந்த நுவான்ஸ் எல்லாம் தூக்கி போடணும் அந்த படத்துக்குள்ளே. ஸோ அப்போ தான் வந்து ஒரு நல்ல படமாக அது வரும். வெறும் ஒரு இருபது வரி கதையோ முப்பது வரி கதையோ வந்து உங்களுக்கு வந்து எந்த முடிவையும் நீங்களால் எடுக்க முடியாது. ஸோ அதுதான் சில நேரங்களில் இவங்க ஏமாறுறது அங்கே தான். மூ பவுண்டட் ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் இருந்தால் கூட எடுக்கும்போது வேறு மாதிரி எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், படிக்கும்போது நல்லாயிருக்கும், எடுக்கும்போது அது வேறு மாதிரி வருது, ஃபைனலாக வேறு மாதிரி வந்துருச்சுன்னா அது என்ன பண்ண முடியும்?
எடுக்கும் போது அது அப்படியே எடுக்கணும்.
அது அவங்க தலையெழுத்து. அப்போ அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா துறைகள்லையுமே ரொம்ப டாப்பான ஒருத்தரை கொண்டு வந்து போடுறது. இப்போ எடிட்டிங்னா ஒரு பெட்டரான ஒரு எடிட்டரு, மியூசிக்னா பெட்டரான ஒரு மியூசிக் டைரக்டரு, சினிமாட்டோகிராஃபின்னா ரொம்ப பெட்டரான ஒருத்தர். அப்போ எல்லா ஏரியாவிலையுமே நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட்டை வைக்கும்போது அவங்கவுங்க லெவலுக்கு அதை வந்து தூக்கி கொடுத்துருவாங்க.
அப்போ மொத்தமாக ஓவராலாக பார்க்கும்போது அந்த படம் சூப்பராக வந்துடும். ஸோ இதனால தான் வந்து இந்த மாதிரி விஷயத்துலையும் அக்கறை எடுத்துக்கிறது. அது வெறும் கதை மட்டுமே முடிவு பண்ண முடியாது. சூர்யாவை தாண்டி நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம். அவர் ஒரு படத்துக்குள்ளே வரும்போது நல்லா இருக்குன்னு நம்பி தான் வராரு. வந்து ஃபைனலாக தப்பு தப்பாக மாறும்போது அதுக்கு அவர் என்ன செய்ய முடியும்?
இல்லை சார், இந்த வாடிவாசல் சூர்யா பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு சூர்யா ரசிகர்களே சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ஒரு
ஏங்க, ஒரு மனுஷன் எத்தனை வருஷம் ஒரு படத்துக்காக காத்திருப்பார் சொல்லுங்கள்? ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவர் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணியிருக்கார்.
ம்.
இதில் வந்து ஒரு வருஷம் வீட்டிலே இருந்திருக்கார் சும்மாவே.
ஓகே.
அப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு பிஸியான ஹீரோ ஒரு படம் நடித்தா அறுபது கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தர் எத்தனை படத்தை விட்டுருப்பார், எத்தனை படம் பண்ணுற நாட்களை விட்டுருப்பார். அப்போ எவ்வளவு லாஸு, அவ்வளோத்தையும் விட்டுட்டு தான் அவர் வாடிவாசலுக்காக உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு முறையான பதிலையோ அல்லது முறையான ஸ்கிரிப்டையோ சொன்னால் தானே அவர் இதில் நடிப்பார். அவருக்கு என்ன பயம்னா, இது ரெண்டு பார்ட்டாக எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இப்போ ஒரு பார்ட்டு எடுக்கிறதுக்கே ரெண்டு ரெண்டு வருஷம் டைம் கேட்குறாரு. ரெண்டு வருஷம் எனக்கு பல்காக டேட்டு கொடுங்கன்றாரு. ஏற்கனவே பல வருஷம் வெயிட் பண்ணிட்டாரு, இன்னும் ரெண்டு வருஷம் எப்படி கொடுப்பாரு?
ஓ
சரி நான் தர்றேன், ஒரு எபிசோடு ஒரு பார்ட்டு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. அதுக்கு இவர் ஒத்துக்கலை, எனக்கு தெரியாது, நான் எடுக்க ஆரம்பிப்பேன், அது ரெண்டு பார்ட்டாக வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறதுங்கிறாரு.
ஓ
இப்படி ஒரு பதிலை சொன்னால் எந்த ஹீரோ நடிப்பாங்க?
இப்போ இது
அதனால் சூர்யா மேலே தவறு இல்லை.
இப்போ வந்து எஸ்டிஆர் வந்து சூர்யாவுக்கு தான் thanks சொல்லணுமா, இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை அமைச்சு கொடுத்ததுக்கு?
இல்லை, அது வந்து வாடி வாடிவாசல் படமே சிம்புட்ட வரல, வேறு படம் தானே பண்ண போகிறாங்க.
ஆ
அது என்னமா vadachennai டூங்கிறாங்க, அல்லது வடசென்னை பேக்ட்ராப்பில் வேற ஒரு படமாக இருக்கலாங்கிறாங்க.
ஆ
நான் கேள்விப்பட்டது என்னென்னா vadachennai டூங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன்.
இது எப்படி சார் ஒட்டு, எனக்கு ஒன்றுமே புரியல. அதில் தனுஷ் நடிச்சிருந்தாரு, இதில் இவர் உள்ள வர்றாரு. ஆனால் இது பயங்கர எதிர்பார்ப்பு அதிகமாக்கும்ல சார்? கண்டிப்பா.
கட்டாயமாக கட்டாயமாக இருக்கும். அது ஏதாவது ஒரு மேஜிக் ஒன்று பண்ணுவாங்க.
ஏன்னா எஸ்டிஆரும் அப்புறம் இவரும் சேர்ந்தாருன்னா கண்டிப்பாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்கும்ல சார். அதுக்கு சொல்கிறேன் நான்.
புதுப்பேட்டையிலே அவங்க சேர வேண்டியதுங்க ரெண்டு பேருமே.
ஆ
அது அப்போவே சேர முடியாமல் போச்சு இல்லை சிம்பு.
ஆமாம். இவர் இவரை வச்சு அறிமுகம் இதுவெல்லாம் பண்ணாங்களா சார்? ஆக்சுவலாக போஸ்டர்லாம் வந்ததுன்னு நினைக்கிறேன். செல்வராகவன், சிம்பு அந்த மாதிரிலாம் போஸ்டர்லாம் வந்ததே சார் அந்த காலகட்டத்தில். அது ஏன் ட்ரா ஆமாம்.
எது புதுப்பேட்டை இல்லையா? ஆக்சுவலாக என்னென்னாங்க, புதுப்பேட்டை வந்து தனுஷ் டேட்டு கொடுக்கவே இல்லை, தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அப்போ வெற்றிமாறன் என்ன பண்ணார், நடுவில் தனுஷுக்கு தெரியாமல் போய் சிம்பு ஒரு தடவை பார்த்துட்டார். சிம்புட்டு அவர் கதை சொல்லிட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு தனுஷுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோபம். எல்லாருமே மனிதர்கள் தானே. இன்னொன்று அப்போ வந்து தனுஷ் வேறு மாதிரி இருந்தார், இப்போ அவர் ரொம்ப ஒரு பண்பான மனிதராக மாறிட்டார். அன்னைக்கு அவருக்கு இருந்த ஒரு சின்ன ஆத்திரம் அதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வெற்றிமாறனையும் அவர் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணார். அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதே தனுஷ்கிட்ட வெற்றிமாறன் போய் நான் தனுஷை இவர் சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது பண்ணுங்கன்னு ஹாப்பியாக அனுப்பி வைக்கிறார். ஸோ அதனால் காலகட்டங்கள் மாறுது. எல்லாமே ஒரே ஹீரோ வச்சு நீங்கள் எத்தனை படத்துக்கு ட்ராவல் பண்ண முடியும்? மாறி மாறி தானே பண்ணணும். அப்போ வெற்றிமாறன் எடுத்த முடிவுலையும் தவறு இல்லையே.
Coolie திரைப்படம் அடுத்ததாக எல்லாரும் எதிர்நோக்கி இருக்கிறது அதுதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னும் வரைக்கும் ஒரு அப்டேட்டும் கொடுக்காம வச்சுருக்காங்களே சார். ஒரு சிங்கிள் விடல, எதுவுமே விடலையே சார்.
இல்லை, இப்போ எல்லாமே அடுத்தடுத்து வரப்போகுது. இப்போ ஒரு டிஆரும் அனிருத்தும் சேர்ந்து ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் நடிச்சிருக்காங்க, சன் பிக்சர்ஸில் எடுத்திருக்காங்க, விரைவில் வரப்போகுது.
ம் ம் ஓகே. அவர் ரெண்டு பேருமே, இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் வேற மாதிரி இருக்கும் போல இருக்குதே. ஏன்னா அவரும் வைப்பாக இருக்கிற ஆள், இவங்களும் வைப்பாக இருக்கிற ஆள்.
ஆமாம், தெரிக்கும். ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் அப்படி வந்து ஒரு ஃப்ரேமில் இருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன், தெறிக்க விட்டுருவார்.
ஸோ அப்போ கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது.
இருக்கு.
ட்ரெய்லர் டீசர் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாங்க, அந்த ரிலீஸை ஒட்டி தானே இறக்குவாங்க.
ம் ம்
இப்போ இது ஜூன் தானே, ஜூலை ஆகஸ்ட் இருக்குல்ல, நடுவில் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே இருக்குது. அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும்.
Coolie படம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸை எதிர்நோக்கி தான் இந்த டீம் நகருதுன்னு சொல்கிறாங்க, உண்மைதானா?
ஆமாம், ஏங்க அந்த படத்தோட பட்ஜெட்டே ஹெவி. இன்னொன்று எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. என்ன லோகேஷ் உள்ளே வரும்பொழுது சார் எனக்கு நிறைய ஃப்ரீடம் வேணும்னு கேட்டு தான் வந்திருக்காரு. ஸோ அதனால் Lokesh kangaraj நினைத்த ஒரு நல்ல படம் இது கட்டாயமாக இருக்கும். அவர் நினச்ச மாதிரி இந்த படத்தை எடுத்திருப்பார்.
இல்லை சார், ஏன்னா அவங்க கார்ப்பரேட் அப்படின்னப்போ இவ்வளோ தான் லிமிட் கொடுப்பாங்க, அந்த லிமிட்டை தாண்ட முடியாதுல்ல. இவருக்கு எப்படி இவ்வளோ ஃபுல்லாக ஃப்ரீடம் கொடுத்தாருன்னு கேட்குறேன்.
அதுதாங்க இப்போ ஒரு பட நிறுவனம் நினைக்கிறது தானே.
ம்
இப்போ அவ்வளோ நம்பிக்கை வைக்கிறாங்க அந்த காம்பினேஷன் மேலே, அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அவர் கேட்டதெல்லாம் அவங்க பண்ணி தராங்க.
ஓகே. அப்போ ரஜினி சார் வந்து ஹாப்பின்றாங்களே, அது உண்மைதானா இந்த படம்?
தக் லைஃப் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு ஹாப்பி, வந்த பிறகு அவர் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் இணைந்த படத்தையே இப்படி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம படத்துக்கு என்ன எதிர்பார்ப்பு, என்னவா அதை வந்து எடுத்துப்பாங்க, இவ்வளோ கவலைகளும் அவருக்கு இருக்குது.
அப்போ கண்டிப்பாக லோகேஷ் கிட்ட பேசியிருப்பாரு, நல்லா பார்த்து ஒன்றுக்கு பத்து தடவை கூட உட்காந்து எடிட் பண்ணுங்க, யாரும் எதுவும் தவறாக பேசிடாத அளவுக்கு பார்த்து.
கட்டாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவர் எப்போவுமே கொஞ்சம் அந்த என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ கொடுக்குற ஆள் தானே சார் ரஜினி சார். ஆல்மோஸ்ட் ரொம்ப ட்ரையாக கொண்டு போக மாட்டார், அதுக்கு சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அவரும் வந்து அதை பார்ப்பார், Lokesh kangaraj அதை பார்ப்பார்ல.
அதுதான் சொன்னேன் நான்.
இன்னொன்று லோகேஷ் கனகராஜுக்கே ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு பொறுப்பு இருக்குல்ல. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வரோம் ரஜினியை, ஏற்கனவே அவருக்கு வந்து ஜெயிலர் டூன்னு ஒரு பெரிய ஹிட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த ஹிட்டை தக்க வைக்கணும், பல சிக்கல் இருக்குது அதில், எல்லாத்தையும் உணர்ந்து தானே எடுத்திருப்பார்.
ஏன்னா சத்யராஜும் ரஜினி சாரும் முடியாத ஒரு யா சங்கராலே இணைக்க முடியாத ஒரு காம்போ உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு சொன்னேன் நான்.
சத்யராஜ் இதில் உடனே கூட ஒத்துக்கலையே, அவருக்காக காத்திருந்து தான் லோகேஷ் அவரை கமிட் பண்ணியிருக்கார்.
ம்
நீங்கள் கதையை சொல்லுங்கள், நான் கேட்பேன், பிடிச்சிருந்தா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவர் எல்லாமே முழுமையாக கா ரெடி பண்ணிவிட்டு ஏதாவது நாலு வரி பத்து வரியில் சொன்னாலாம் அவர் ஒத்துக்க மாட்டார். ஃபுல்லாக அவருடைய போர்ஷன் என்ன, என்னென்ன டயலாக்கு எல்லாத்தையும் போய் சொல்லி அதுக்கப்புறம் அவரை சம்மதிக்க வச்சு பெரிய விஷயம் நடந்திருக்குல்ல.
அப்புறம் இல்லை பார்க்கும்போது ரஜினி சாரும் சத்யராஜும் பழசெல்லாம் மறந்துட்டு நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்களா சொல்கிறாங்க, நண்பர்களாக மாறிட்டாங்க அப்படின்னு.
இல்லைங்க, அதுதான் சொல்கிறேனே, இப்போ ஒரு காலத்தில் இவருக்கு ஒரு இன உணர்வு இருந்துச்சு. அவர் சில கட்டாயங்களில் பேச வேண்டியது இருந்துச்சு.
பேசிட்டாரு.
ஸோ அதெல்லாம் நடந்துச்சு. பட்டு காலம் போக போக ரெண்டு பேருமே இன்றைக்கி பழுத்த பழம் போயிட்டாங்க. அப்புறம் இன் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த முரணோடு வாழ்ந்து என்ன இருக்குது? அதனால் அதெல்லாம் மறந்துடும்.
ஏன்னா அவரும் சில இடங்களில் பேசும்போது கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு லோகேஷ், இதுவெல்லாம் காமிச்சாராமே, என்னென்னலாம் எடுத்தீங்க சொல்லிலாம் க பார்த்தப்போ ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அவரே சொல்லியிருக்காரு.
ம் ம்
சத்யராஜ் அவ்வளோ சீக்கிரத்தில் வாய் திறந்து சொல்ல மாட்டார், அதுக்காக சொன்னான்.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம்
ஏன்னா எதுவாக யார் யார் நண்பர்களாக இருந்தால் கூட அதை பார்ப்பாரு. ஏன்னா அவரும் ஒரு இயக்குனர்னு சொல்கிறாங்க நிறைய பேர், அதை வச்சு தான் நான் சொன்னேன்.
ம் ஆமாம்.
இப்போ Coolie படம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆயிரம் கோடின்லாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இந்த படத்துடைய ஓடிடி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக இது ஒய்டாக இருக்கா சார்?
ஏ சன் பிக்சர்ஸ் அவங்க பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா தெரியாது அவங்களுக்கு.
அதுதான் கேட்குறேன்.
அவங்களுக்கு எல்லா நுணுக்கமும் தெரிஞ்சவங்க, அவங்க சிறப்பாக பண்ணுவாங்க. இன்னொன்று இந்த ஆயிரம் கோடி கான்செப்ட்டுங்கிறதெல்லாம் நம்ம படம் வந்து ஓடின பிறகு தான் பேசணும். ஏன்னா எப்போவுமே ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடியே ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லி நூறு கோடி கூட வரமாட்டேங்குது. அதனால் அந்த வார்த்தையே முதல்ல மறந்துட்டு எரேஸ் பண்ணிவிட்டு வர்றபடி வரட்டும், ஒரு படம் எடுத்திருக்கோம் பாருங்கள், நல்லா வந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் படம் எடுக்கணும்.
Coolie படத்துடைய ஒரு சின்ன சாங்கை வந்து வெளிநாட்டில் அனிருத் பாடினார் பார்த்தீங்களா, பயங்கரமாக இருந்துச்சு. அது இவருக்கு மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி தனியாக ஒரு ஹார்மோனி போட்டி வச்சிருக்காரா?
ம் <laughs>
அதுக்கு மக்கள் மத்தியில் இப்போ அதை வைபை பரப்பை விட்டுட்டார் அவர். அந்த சாங் கேட்டிங்களா?
அவன் இன்னொன்று, இப்போ முதல்ல ஒரு இசையமைப்பாளர் ஒரு ஹீரோவை ரசிக்கணும், அப்போ தான் உள்ளேருந்து வரும். இளையராஜான்னா கண்ணை மூடிட்டு அவருக்கு யாருமே தெரியாது, பாட்டு தான் தெரியும். ஆனால் மற்ற இசையமைப்பாளர்கள் அப்படி இல்லைல்ல. இப்போ யாருக்கு என்ன மாதிரி போடணும்னு நினச்சி போடுவாங்கல்ல. ஸோ அப்போ அவர் வந்து ரஜினி ரசிகனாக இருக்கார் அனிருத். ஸோ அதனால தான் அவருக்குன்னு ஸ்பெஷலாக நிறையா வருது. இப்போ இந்த படத்துலேயே வந்திருக்கு. இன்னொன்று லோகேஷ் அனிருத் அந்த நட்பு ஒன்று தனியாக இருக்குது. ஸோ எல்லாம் சேர்ந்து அமையிறது தானே.
ஸோ கண்டிப்பாக இப்போ அடுத்தது எல்லாரும் இந்த படத்தை பற்றி தான் ஏதாவது ட்ரெய்லர் விடுங்க, சாங்ஸ் விடுங்க அப்படின்னு. ஏன்னா கடைசி படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல சார், அதுக்கு தான் கேட்டேன், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்
சன் பிக்சர்ஸ் ஹாப்பியாக இருக்காங்களா படம் எடுத்து முடிச்சது? அவங்களுக்கு தெரியும்ல என்னப்பா செலவுகள் எப்படி வந்திருக்கு இதெல்லாம் பார்த்து அது கேட்குறேன்.
இல்லை இல்லை இப்போ தானே ஒர்க் போயிட்டுருக்கு.
ம்
எப்போவுமே படம் முடிந்த பிறகு கலாநிதி மாறன் பார்ப்பார், அவருடைய மனைவி பார்ப்பாங்க.
ம்
அவங்க ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ அதனால் வந்து இன்னும் அவங்க பார்த்தாங்களாங்கிற தகவல் வரல, வந்தால் நம்ம அப்டேட் பண்ணுவோம்.
ஸோ அவர் வந்து மேல் ஆடியன்ஸ் மட்டும் இல்லை, ஃபீமேல் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து பாசிட்டிவாக வந்து ஆல்மோஸ்ட் படம் வெற்றி நினைக்கிறாரா?
ஆமாம்மா, இல்லை அவங்க ஜட்ஜ்மெண்ட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா, சரி ஓகே.
ம்
இப்போ ஏன்னா எல்லாம் இது இதாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போவே Coolie வருமான Lokesh kangaraj போயிட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அப்டேட் கொடுங்க அப்டேட் கொடுங்கன்னு.
<laughs>
அவர் மனநிலை எப்படி இருக்குது சார்? ஹாப்பியாக இருக்குதா இல்லை கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கிறா?
எல்லாமே இந்த தக் லைஃப் வந்து ஒரு பதட்டத்தை கொடுத்துருக்குங்க.
நம்ம நம்ம காட்சிகளை ஏதாவது ட்ரோல் பண்ணிடாம பார்த்துக்கணும் அப்படின்றதுனால.
ஆமாம்மா. இன்னொன்று வந்து இந்த நேரத்தில் வேணால் நம்ம கேட்கலாம், இந்த ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் படத்தை தயவு செய்து விட்டுருங்க, ரெண்டரை மணி நேரம் கொடுங்க, அது போதும். ஏன்னா Lokesh kangaraj உக்கும் சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவர் வந்து விக்ரம் படமெல்லாம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் படம், அது ஏதோ நம்ம ரசிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்த படங்கள் லியோலாம் வந்து இந்த லெங்க்த் காரணமாகவே நம்மளை டயர்ட் ஆக்கிருச்சு. அப்போ ரெண்டரை மணி நேரம் படம், அது அதை தாண்டாமல் இருந்துருச்சுன்னா அது எவ்வளோ சுமாரான படமாக இருந்தால் கூட நம்ம ரசிச்சிருவோம். ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் படம்னா சூப்பராக இருந்த படத்தை கூட கொட்டாய் விட்ருவோம். அதுதான் இப்போ நடக்கிறது.
இன்னைக்கு கூட ஒரு படம், அது வந்து எந்த அளவுக்குன்னு தெரியல, மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம்னு கேள்வி போகிறோம். கேட்கும் போதே பதட்டமாக இருக்குது. அது என்ன படம்னு ஆடியன்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
<laughs>
நன்றி சார்.
நன்றி.